ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் எம்கே பிரபு. ஸோ நம்ம pallipalayam சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு சங்கிரி ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அம்மன் கோயில் பஸ் ஸ்டாப்னு இருக்குது. எக்ஸாக்டாக எங்கே சொல்லணும் அப்படின்னா நம்ம வெப்படையிலேருந்து சங்கிரி போகிற வழியில் அதிகபட்சம் ஒரு 3 கிலோமீட்டரில் தான் இப்போ நான் வந்திருக்கக்கூடிய இடம் இருக்குது. அம்மன் கோயில் பஸ் ஸ்டாப் அருகிலே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு மனைகள், அதாவது பார்த்தீங்கன்னா அழகிய வீட்டு மனைகள் விற்பனை கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 1200 ரூபாயிலேருந்து ஸ்கொயர் ஃபீட் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடத்தோட சிறப்பம்சங்கள் என்ன இருக்குது, எப்படிலாம் இருக்குன்னு இந்த வீடியோவில் பார்க்க தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ஒரு pallipalayam சரௌண்டிங்கில் ஒரு சூப்பரான வீட்டு மனை வாங்கணும், ஒரு வீடு வாங்க நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க உள்ளே போகலாம், இதில் கூட சிறப்பம்சங்களை தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த இடத்த பற்றின இன்னொரு சிறப்பான அம்சம் என்ன அப்படின்னா 24 மணி நேரமும் பஸ் சர்வீஸ் இருக்குங்க. பேருந்து போக்குவரத்து இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் பின்னாடி கூட பார்க்கலாம், ஒரு கவர்மெண்ட் பஸ் போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி நாங்கள் இந்த நிமிஷத்துலேருந்து ஒரு 20 பஸ் இது வரைக்கும் பார்த்துட்டோம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா போக்குவரத்து இருந்துகிட்டே இருக்கு. ரொம்ப ரோட்டு மேலே ரொம்ப மெயின்லேயே இருக்குதுங்க. அதனால ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கிருந்து நம்ம சங்ககிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 10 கிலோமீட்டர்ல இருக்குது. இந்தாலும் நீங்கள் pallipalayam போனால் அதுவும் 10 கிலோமீட்டர் தான். அதுக்கு அந்தாண்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் போனால் ஈரோடு வந்துடலாம். இந்த மாதிரி ஒரு 2 ஏரியாவுக்கும், அதாவது சேலம் மாவட்டம் ஆகட்டும் நாமக்கல் மாவட்டம் ஆகட்டும் எல்லாமே ரொம்ப கிட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதியாக அது இருக்குது. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா குடியிருப்புகள் அதிகம் நிறைந்த பகுதியாக இருக்குது. நீங்கள் அந்தாண்ட பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபம், பெரிய மண்டபம் இருக்குது. அது இல்லாமல் ஒரு பெரிய கோவில் இருக்குது. ரொம்ப ரொம்ப என்ன ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னா மோடமங்கல சில்லிக்கடைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஃபேமஸான இடங்கள் கூட பக்கத்துலேயே தான் இருக்குது. இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு மனைகளும் வீடுகளும் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான தேவையாக இருக்குது. ஸோ ஒரு சொந்த வீட்டை வாங்கணும் அப்படின்ற அடிப்படையில் ரொம்ப அச்சீவ்மெண்ட்டோட இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நினைக்கக்கூடிய உங்களுக்கு இந்த இடம் ஒரு சரியான சாய்ஸாக இருக்கும். நீங்கள் லேண்டை மட்டும் வாங்குறதோடு இல்லாமல் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். என்கிட்ட ஒரு 1 லட்ச ரூபா பணம் இருக்குதுங்க, இதில் போட்டால் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு வந்து ஒரு 2 வருஷம் கழிச்சு தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா இடத்தோட மதிப்பு ஏறிட்டு தான் இருக்க போகுது. எந்த இடத்துலையுமே இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்லுங்கள், எந்த இடத்துலையுமே நான் அந்த லேண்டை வாங்கினேங்க 500 ரூபாய்க்கு வாங்கினேன் 300 ரூபாய்க்கு வித்தேன்னு இருக்கவே இருக்காது. 500 ரூபாய்க்கு வாங்கினாலும் மினிமம் 600 ரூபாய் 700 ரூபாய்க்கு வித்த கதை தான் எல்லா இடங்களுமே இருக்கும். அந்த நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் லேண்டோட ரேட் ஏறிட்டு தான் இருக்கிறது, குறைஞ்சதில்லை. இப்போ வந்து 1200 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாம வாங்க. 47 ஃப்ளாட் கொடுத்துருக்காங்க. சரி முன்னாடி போய் எப்படி இருக்கு என்னங்கிறது ஃப்ளாட்டோட டீட்டெயில் எல்லாமே பார்க்கலாம். இன்னும் ஒரு சில டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணலாம். எப்போனாலும் எடுப்பாங்க, கண்டிப்பாக உங்களுக்கான பதில் சொல்லுவாங்க. ஒரு 1200 ரூபா ரேட்டில் நீங்கள் வாங்க நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் ஒரு சரியான சாய்ஸாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 47 ஃப்ளாட் இருக்குதுங்க. அதில் மொதல் ஃப்ளாட்டே வந்து பார்த்தீங்கன்னா 321 அடியில் இருக்கு. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 1364, மூணாவது பிளாட் வந்து பார்த்தீங்கன்னா 1500, நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா 1500, அஞ்சாவது பிளாட் வந்து பார்த்தீங்கன்னா 1685, ஏழாவது பிளாட் வந்து பார்த்தீங்கன்னா 2000. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 47 பிளாட் இருக்கு. கடைசியாக இருக்கிற 2 பிளாட் வந்து பார்த்தீங்கன்னா 46வது பிளாட் வந்து பார்த்தீங்கன்னா 1150 ரூபாய்க்கும், 47வது பிளாட் வந்து பார்த்தீங்கன்னா 1268 அடின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி வேணுங்கிறத நீங்கள் ஒரு வாட்டி இதில் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சிடும். இந்த அந்த ரூட் வந்து பார்த்தீங்கன்னா இதுதாங்க ரூட்டு. நான் சொன்ன மாதிரி வெப்படை சங்கிரி மெயின் ரோட்டில் இருக்கு. இது ஒரு அட்மாஸ்பியர் வந்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இது இப்படி தான் வந்து ரெடி ஆக போகுது. அதை பற்றி நல்லா மேப் போட்டிருக்காங்க, நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் தெளிவான டீட்டெயில் வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து நீங்கள் கூப்பிட்டு பேசலாம். உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் ரோடே வந்து பார்த்தீங்கன்னா 200 அடியில் வந்து ரோடு வருதுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமாக என்ன சொல்லணும் அப்படின்னா இந்த இடம் மக்கள் நடமாட்டம் அதிகம் இருக்கக்கூடிய பகுதி, பேருந்து போக்குவரத்து அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. ஏதோ காட்டுக்குள்ளே இருக்கு, ஏதோ தனியாக இருக்கிற மாதிரி நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க, அப்படி இல்லவே இல்லை. 24 ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேருந்து போக்குவரத்து வசதி எல்லா வசதிகளுமே இங்கே இருக்குது. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா வண்டிகள் போயிட்டே இருக்கு. தண்ணி வசதி இருக்கக்கூடிய பகுதி, பக்கத்துலேயே கோவில்கள் இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல்ஸ் நிறைய இருக்கக்கூடிய பகுதியாக இருக்கு. இந்த லைன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா பக்கம் பக்கமாகவே இருக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லாம் ஸ்பெசிஃபிக்காக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக அது இருக்கு. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த இடத்த ஒரு லேண்டை வாங்கி போடுங்க. நீங்கள் எவ்வளோ நாள் தாமதிக்கிறீங்களோ அவ்வளோ நாள் இந்த ரேட் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு 1200 ரூபா இருக்கிறது நாளைக்கு நீங்கள் வந்து கேட்கும்போது 1300 ரூபா மாறலாம். பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக இங்கே இடத்த வாங்கி போடுங்க. இன்னும் விரிவான தகவல் வேணும் அப்படின்னா இந்த வீடியோக்குள்ள கான்டாக்ட் நம்பர் ஓடிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு பேசிக்கலாம். அவ்வளோதாங்க விஷயம். வேற எங்கேயுமே வெப்படையில இந்த ரேட்டில் நீங்கள் வாங்க முடியாது. பக்கத்தில் விசாரிச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் எச்சா சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாம வாங்க. அடுத்தடுத்த வீடியோக்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களுடைய உங்கள் MK பிரபு. நன்றி, வணக்கம்.